வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அ வயநாடு வயநாடு ஒரு அருமையான, அற்புதமான ஒரு இடம். மனிதர்களும் அதே மாதிரி தான். வயநாட்டில் இருக்கக்கூடிய மனிதர்கள் அவ்வளவு அற்புதமான மனிதர்கள், அன்பான மனிதர்கள். அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் நிலவுது அப்படிங்கிறப்போ மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. இறைவனும் இயற்கையும் சில நேரங்கள்ல நாம் சங்கடப்படக்கூடிய தன்மையில நடக்கிறாங்களோ அப்படின்னு கூட வேதனையா இருக்கு. வயநாட்டுக்காக நம்ம ஒவ்வொருத்தருமே நம்ம ப்ரே பண்ணிக்கணும். அவங்க இன்னும் தேடிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களுக்கு இப்போ தேவை பணமோ காசோ கிடையாது. நம்மளுடைய ப்ரேயர் தான், நம்மளுடைய வேண்டுதல் தான். நம்ம வாராகி கிட்ட எல்லோருமே, நம்ம வாராகி பக்தர்கள் அத்தனை பேருமே வாராகி கிட்ட ஒரு சின்ன ப்ரேயர் இன்னைக்கு வைக்கணும், கண்டிப்பாக வைக்கணும். வயநாட்டில் இழப்புகள் குறையணும், இழப்புகள் அதிகரிக்கக்கூடாது. அங்கே இருக்கக்கூடிய எல்லோருமே நலமோடு இருக்கணும், இழப்புகள் இல்லாமல் மீண்டு எல்லோருமே உயிரோடு கிடைக்கணும், எல்லாமே சரியாகணும், எந்த பிரச்சனையும் இனி வரக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய Ungal Amma சேனலில் இருக்கக்கூடிய வாராகி பக்தர்கள் அத்தனை பேருமே மனதார வயநாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்காக வேண்டிப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் மனதார வேண்டிக்கிறேன். இழப்புகள் குறையணும்னு இறைவனிடத்திலும் இயற்கை இடத்திலும் மிகவும் போராடி மன்றாடி நான் மனதுருகி வேண்டி கேட்டுக்கிறேன். அதே போல் நீங்களும் வேண்டிக்கங்க. ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழல். ஒரு இந்த நிலை மாறணும், இந்த நிலை மாறி அங்கே இயல்பு நிலை வரணும், இழப்புக்கள் குறையணும். மீண்டும் மீண்டும் அதுதான் மனசில் தோணிக்கிட்டே இருக்குது. இழப்புக்கள் இருக்கக்கூடாது, எல்லோருமே சேஃபாக இருக்கணும், மீட்டுறணும் அவங்கள எல்லாத்தையும், போதும் இந்த அளவுக்கு அப்படின்னு தான் இறைவனிடத்தில் ஒவ்வொரு நிமிடமும் மனதார நான் வேண்டிகிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லோருமே வயநாடு பிரச்சனை சரியாகணும், வயநாட்டில் எல்லோருமே சேஃபாக நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கங்க. நன்றி, வணக்கம்.